அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய kavithai channel பிடித்திருந்தால் Subscribe செய்து கொள்ளவும், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தவும். இன்றைய kavithai தலைப்பு கொஞ்சம் கடன் வாங்கு. கொஞ்சம் கடன் வாங்கு பூமியிடம் இருந்து பொறுமையை, கொஞ்சம் நீ கடன் வாங்கு பூமியிடம் இருந்து பொறுமையை, கொஞ்சம் கடன் வாங்கு கடல் அலையிடமிருந்து சலிக்காத உழைப்பை, கொஞ்சம் கடன் வாங்கு கடல் அலையிடமிருந்து சலிக்காத உழைப்பை, கொஞ்சம் நீ கடன் வாங்கு சூரியனிடம் இருந்து உன் வாழ்விற்கான வெளிச்சத்தை, கொஞ்சம் நீ கடன் வாங்கு சூரியனிடம் இருந்து உன் வாழ்விற்கான வெளிச்சத்தை, கொஞ்சம் கடன் வாங்கு பூவிடம் இருந்து உன் முகத்திற்கான புன்னகையை, கொஞ்சம் நீ கடன் வாங்கு பூவிடம் இருந்து உன் முகத்திற்கான புன்னகையை, கொஞ்சம் கடன் வாங்கு எறும்பிடம் இருந்து அது செல்லும் வரிசையை, கொஞ்சம் கடன் வாங்கு எறும்பிடம் இருந்து அது செல்லும் வரிசையை. ஆனால் கொஞ்சமும் கடன் வாங்காதே பணத்தை மட்டும் பிறரிடம் இருந்து, கொஞ்சமும் கடன் வாங்காதே பணத்தை மட்டும் பிறரிடம் இருந்து. பிடித்திருந்தால் லைக் செய்யும், கமெண்ட் செய்யும். நன்றி.